அண்மை செய்தி, சென்னை நீலாங்கரையில் இரவு நேரத்தில் காரில் சென்ற பெண்களை துரத்திய இளைஞர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்திரன் வழங்க கேட்கலாம். ராகவேந்திரன், இந்த சம்பவம் தொடர்பாக இளைஞர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த இளைஞர்களை பிடிக்க தற்போது வரை என்ன முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? அந்த நான்கு பிரிவுகள் என்னென்ன விவரங்களை விரிவாக பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை சுமார் நான்கு மணி அளவில் ஈசிஆர் முட்டுக்காடு பகுதியில் கோவலில் கோவளம் கடல் பக்கிங்காம் கால்வாய் கலக்கும் முகத்துவாரத்தை பார்த்து ரசிப்பதற்காக ஒரு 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 கும்பலானது சென்றிருக்கிறது. ஆண்கள் நிறுத்திய அந்த அந்த கும்பல் நிறுத்திய கார் பின்னால் பெண்கள் வந்த ஒரு காரும் வந்திருக்கிறது. அப்போது லேசாக அந்த காரு உரசியதாக கூறப்படுகிறது. இதனிடையே இரு இரு தரப்பினருக்குமே அப்போது ஒரு வாய்த்தகராறு நடைபெற்றிருக்கிறது. இதனை அடுத்து இது தொடர்பாக அந்த பெண்களுக்குள் பெண்களுக்கும் மற்றும் பெண்கள் வந்த காருக்குள்ளும் அந்த இளைஞர்கள் வந்த கும்பலுக்குள்ளும் இடையே தக வாய் தகராறு மற்றும் கைகலப்பாகவும் மாறி இருக்கிறதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த பெண்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு த அப்புறமாக இருக்கின்றன. இதனையடுத்து அந்த பெண்கள் வந்த காரை துரத்தி அந்த ஒரு காரானது வந்திருக்கிறது. இதனிடையே இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி சமூக வலைதளத்தில் வைரலானது. இந்த பகுதியானது கானத்தூர் பகுதியை அடுத்து நடத்தை நடைபெற்றதால் கானத்தூர் போலீசார் உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணையானது நடத்தி வருகின்றனர். இது இளைஞர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் விசாரணையானது தற்போது நடைபெற்று வந்த நிலையில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாக தற்போது போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெண்களை அச்சுறுத்தும் வகையில் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டது உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது நடைபெற்றிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வந்து அந்த இளைஞர்கள் வந்த கார் எண்ணை வைத்துக் கொண்டு தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து தற்போது தகவலானது கிடைத்திருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.